வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இந்தியாவில் worst commission TNPSC Ambedkar இருந்தால் ஸ்டேட் பிசிஎஸ் ஆர்டிக்கல் வச்சதுக்கு ஃபீல் பண்ணுவார். மற்ற இடத்துலலாம் நல்லா நடத்துது நடத்துகிறாங்க. அது மட்டும் கிடையாது, மற்ற இடத்துல ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொரணை உள்ளவர்கள். என்ன அப்படின்னா, எப்பப்பெல்லாம் அவர்களுக்கு அவர்களுடைய நலன் பாதிக்கப்படுகிறதோ அப்போ துணிந்து கேட்பார். இங்கே நம்ம ஏதாவது ஒரு மீட்டிங் இதுக்காக ஒரு ஒரு அறவழியில் ஒரு போராட்டமோ ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமோ நடத்துவோம், எவ்வளோ நடத்தணும். பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் வர்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எவ்வளோ அமைதி வழியில தான் நடத்துவோம். அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு என்னது வயலன்ஸாகவே இப்போ கூட ரீசெண்டாக கூட ஏதோ பீகார் சர்வீஸ் கமிஷன் நினைக்கிறேன், எங்கேயோ வந்து அடிதடியெல்லாம் POLICE எல்லாம் விட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு கூடி அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து அவர்களுடைய நலன் பாதிக்கப்படுகிறது, நம்ம ஆஸ்பிரன்ஸ் வந்து ஒரு கோர்ட்டு கூட போக மாட்டாங்க. கோர்ட்டுக்கு போக வசதி இருப்பவர்கள் கூட, மற்றவர்கள் கோர்ட்டுக்கு போகிறது எனக்கு அந்த கோர்ட்டுங்கிற அந்த கான்செப்டே பிடிக்கல. ஏன்னா யாருக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அது என்ன காசு இருந்தால் மட்டும் தான் கோர்ட்டுக்கு போக முடியும். குறைஞ்சபட்சம் இண்டிவிஜுவலாக போனால் ஒரு ஐம்பதாயிரம் இல்லைன்னா ஒரு கேஸ் போட முடியாது. நிறைய பேர் சேர்ந்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம், இன்னும் ரொம்ப சேர்ந்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படியே வரும் பர் ஹெட். அதனால் கோர்ட்டுக்கு போகிறதுனால தான் ஒரு நமக்கு ஒரு நீதி கிடைக்குது அப்படின்னா அதுவே ஒரு சமூக அநீதி தான். ரெட் பென்லலாம் இன்விஜிலேட்டர் சிக்னேச்சர் பண்ணக்கூடாதுங்க. அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. குரூப் ஃபோர் தரநிலையில் உள்ள கால்நடைத்துறை இளைஞர் பணியத்துக்கு நீதிமன்றத்தின் உதவி தேவை. கோர்ட்டுக்கு போங்க. குரூப் டூ வேகன்சி இன்க்ரீஸ் செய்தும் தமிழில் ப்ரிலிமினரி எழுதினவங்க கொஸ்டின்ஸ் கஷ்டமாக இருக்குது சார். ஜென்ரல் இங்கிலீஷில் அதிகம் பேர் போவாங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலாக போக எதுவும் ஐடியா சொல்லுங்கள் சார். ரிசல்ட் அதுலேயும் விட்டுட்டு போகிறாங்க, வேக்கண்ட் இன்னும் அதிகமாக. அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை ஆரம்பத்தில் நீங்கள் எல்லாமே அதை பண்ணீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே மறந்துட்டீங்க. ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே இதை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. சரி, ஆஸ்பிரன்ஸ் வந்து ஓகே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க, பரவாயில்ல, நீங்கள் எப்படியோ TNPSC போடுங்க, நான் வந்தால் எழுதுறேன், வரலைன்னா அடுத்த எக்ஸாம்ஸ் எழுதுறேன்னு ரெடி ஆகிட்டீங்க. அப்புறம் என்ன, TNPSC க்கும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இதற்காக ஒரு கவன ஈர்ப்பு அமைதியான முறையில் பர்மிஷன் வாங்கி சென்னையில் பண்ணுறதா இருக்கும். விரைவில் அதை பற்றி இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். GROUP-1 மெயின் எக்ஸாம்ஸ்க்கு அப்ஜெக்டிவ் டைப் அப்ஜெக்டிவ் டைப் கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்ஜெக்டிவ் டைப் மட்டுமே வச்சு கூட செலக்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அது டெப்டி கலெக்டராக போஸ்ட்டாக இருந்தானே எந்த போஸ்ட்டாக இருந்தானே, சரிங்களா. டெப்டி கலெக்டர் போஸ்ட்டு அந்த மாதிரி போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெஸ்கிரிப்டிவ் டெஸ்கிரிப்டிவ் அவங்களாம் எழுதுறாங்க. அவங்க எழுதுறதில்ல, கீழே உள்ளவங்க தான் எழுதுறாங்க. நிறைய இதெல்லாம் ஃபைல்லாம் இவங்க அதில் உள்ள கரெக்ஷன் தான் பார்க்குறாங்க. அதை கூட விட்டுருங்க. சரி, இந்த மாதிரி டெஸ்கிரிப்டிவ் இந்த மாதிரி எத்திக்ஸ்லாம் வைக்கிறதுனால நல்லா நேர்மையானவங்க வைக்கிறாங்களா, இல்லை இன்டர்வியூ பண்ணுறதுனால நேர்மையாக யூபிஎஸ்சிலே இன்டர்வியூ நடக்கிறதுனால நேர்மையானவங்க எடுக்கிறாங்களா? எழுபது டு எண்பது percentage of I A S officer bureaucrats are corrupt அப்படிங்கிறது ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ வெறும் அப்ஜெக்டிவ் டைப் மட்டுமே வச்சு பக்காவாக எடுக்கலாம். அப்ஜெக்டிவ் டைப்ஸ் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும், வித் நெகட்டிவ் மார்க்கிங் இந்த மாதிரி வைக்கணும். டெஸ்கிரிப்டிவ் எழுதுறதுனால தான் அவங்க பெரிய அறிவாளி அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது.
அப்படி டிஸ்கிரிப்டிவ் வைக்கிறோம் அப்படின்னா அது எலிஜிபிலிட்டியாக வச்சுட்டு போயிடலாம், சரிங்களா? அது ஸ்கோரிங்காக வைக்கக்கூடாது. ஏன்னா டிஸ்கிரிப்டிவ் பேப்பரில் கரெக்டாக எவாலுவேஷன் பண்ண முடியாது. இங்கே இல்லை, யூபிஎஸ்சிலேயே எங்கேயுமே அன்பிரடிக்டபிள் சர்வீஸ் கமிஷன் தான் யூபிஎஸ்சி கூட. நிறைய பேர் யூபிஎஸ்சியில் எழுதுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேப்பரில் அது நல்லா பண்ணியிருக்கேன் நல்ல மார்க் வரும்னு நினைப்பீங்க. நல்லா பண்ணலேன்னு ஒரு பேப்பரில் வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதிக மார்க் கிடச்சிருக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் TNPSC மாதிரி இவ்வளோ மோசமாக வேரியேஷன்ஸ் இருக்காது. குரூப் ஒன்று அந்த மாதிரி தேர்வுக்கு இன்டர்வியூங்கிறதே ஒரு தேவையில்லாத அணி. உங்களுக்கெல்லாம் இன்டர்வியூ பண்ணவே தெரியாது. இன்டர்வியூங்கிறது ஒரு சைக்கோமெட்ரிக் அனாலிட்டிக் டெஸ்ட் அந்த மாதிரி வச்சு ஒரு இவர் கரெக்டாக பண்ணுவாரா அப்படின்ற மாதிரிலாம் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கணும். அது அந்த மாதிரி பண்ணாமல் சும்மா அங்கேயும் போய் கொஷின்ஸ் கேட்டுட்டு அது வந்து நல்ல ஒரு சுச்சுவேஷன் பேஸ்டு கொஷின்ஸ் கூட கேட்க மாட்டாங்க. சும்மா மடத்தனமான ஃபேக்சுவல் கொஷின்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு. குரூப் டூக்கெல்லாம் அது கிடையாதுங்க. நான் சொன்னேன் இந்த ஃபைனல் கீஸ் எதுக்கு வெளியிட போகிறாங்க அப்படின்னா சிங்கிள் ஸ்டேஜாக இருக்கக்கூடிய எந்த எக்ஸாம்ஸ்க்கும். அதுக்கப்புறம் மெயின்ஸோ ப்ரிலிம்ஸோ கிடையாது, இன்டர்வியூ கூட கிடையாது, ஒரே இது அப்படிங்கிறதுக்கு உண்டு. சிங்கிள் எக்ஸாமாக இருந்தால் அதற்கு உண்டு. அது ஏஇ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி. சார் ஒரு டவுட்டு, குரூப் ஃபோரில் சிவி அப்லோடு பண்ணேன் சார், இப்போ ரீ அப்லோடு பண்ண சொல்லி மெமோ வந்திருக்கு. அப்ளிகேண்ட் நேம் என் நேம் வித் ஃபாதர் நேமோட இருக்குது. சர்டிஃபிகேட்டில் எல்லாமே என் நேம் மட்டும் இருக்குது சார். அதுக்கு நேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கெஜெட் ஆட் பண்ண சொல்லி அப்படின்னாங்க. ஆனால் ஸ்பெல் மிஸ்டேக்கில் எதுவும் இல்லை சார், ஜஸ்ட்டு இதுதான் இப்போதைக்கு என்ன சார் பண்ணுறது? அப்ளிகேண்ட் நேம் என் நேம் வித் ஃபாதர் நேமோட இருக்குது. சர்டிஃபிகேட் எல்லாமே என் நேம் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் ஃபாதர் நேம் இல்லை. ஸோ அதில் ஃபாதர் நேம் இல்லை. ஸ்பெல்லிங் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபாதர் நேம்னா அது மாதிரி தானே இருக்கணும். ஃபாதர் நேம் அந்த இனிஷியல் பின்னாடியோட தானே இருக்கும். தெரியல, TNPSC யை கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்க்கும்போது படிக்கங்கிற பயம் போயிடும் போல். எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து குளறுபடியோ கரப்ஷனோ அப்படின்னு இருக்காது. குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கும். பட் நேர்மையாகவும் நிறைய பேர் உள்ளே போகிறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் அதை நேர்மையாக நீங்கள் நிறைய பேர் எழுதி போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பட் நல்ல சும்மா அந்த வேக்கன்சியெல்லாம் பார்க்காதீங்க. ஐயாயிரம் வேக்கன்சி இருந்தது, இப்போ குரூப் ஒனில் வந்து ஒரு நூறு வேக்கன்சி இருந்தது, இல்லை ஐம்பது வேக்கன்சி இருக்குது அப்படின்னா ஐம்பதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் நீங்கள் பார்க்கறது டாப் த்ரீ, மூணுக்குள்ளே போகணும், பத்துக்குள்ளே போகணும்னு நினச்சி போங்க, அப்போ வேலை கிடைக்கும். நேர்மையாக உள்ளே போகலாம். உண்மைதான் ஐயா, இயற்கைக்காக இல்லை அதை அழித்து கனிம வளங்களை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார். கேரளாலாம் பாருங்கள், கோயம் பெங்களூர்லாம் நீங்கள் பாருங்கள், ஒரு மரம் ஒரு கிளையை கூட நீங்கள் வெட்ட முடியாது. நீர்நிலைகளை ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா தொலைச்சிருவாங்க. இங்கே அப்படி கிடையாது, எல்லாமே பண்ணலாம். தமிழ்நாட்டில் எல்லாம் பண்ணலாம். எல்லா குப்பைகள் கழிவுகளை கொண்டு வந்து இங்கு கொட்டலாம். இயற்கை வளங்களை தமிழ்நாட்டில் இயற்கை வளங்கள் நல்லா இருக்குது, ரொம்ப ஓவராக இருக்குன்னு சொல்ல முடியாது, தேவைக்கு பெற மாதிரி காந்தி சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஒரு சஸ்டைனபிள் மேனேஜ்மெண்ட்டில் நம்ம எந்த அரசும் பண்ணுறது கிடையாது. இந்த காலத்தில் அதுக்காக தான் அதை வந்து கடவுள் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அப்படியாவது அழிக்காமல் இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சபூதங்கள்ன்ற கான்செப்ட்லாம். ஆனாலும் அதெல்லாம் அப்புறம் வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையில் அதை அழிக்க ஆரம்பித்தாங்க. எதற்காவது கடவுள் இருக்குன்னு சொல்லி காப்பாற்றுறதுக்காக சிலைகளை வைக்கலைன்னா கூட இந்த ஒரு உருவ வழிபாடு பண்ணாமல் இருந்தால் கூட மரங்கள் வழிபாடு, எப்படி சிந்து சமவெளி நாகரிக மக்கள்லாம் அந்த மாதிரி தான் இயற்கையை தான் வழிபட்டாங்க அப்போது வேதகால மக்கள் எல்லாருமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் இஷ்யூ, சாலை ஆய்வாளர். அது ஆரம்பத்தில் வந்து எல்லாருமே எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பிஇ டிப்ளமோ. அதுக்கப்புறம் வந்து ஐடிஐ படித்தவங்க மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் போட்டிருந்தேன். இது ஆரம்பத்தில் சொல்லியிருந்தால் இவங்களுக்கு நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது இவ்வளோ வேக்கண்ட்டு, அதில் வந்து ஒன் is two அப்படிங்கிற ஐடிஐ தான் இது சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலை. அட்லீஸ்ட் ஒரு fifty percentage reserved for I T I வச்சுட்டு மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மற்றவங்களுக்கு பண்ணியிருக்கலாம். பார்க்கலாம் அதுக்கு என்ன தீர்வு கிடைக்குது. தவறு செய்தது TNPSC மற்றும் கோச்சிங் சென்டர். கோச்சிங் சென்டர் என்ன தவறு எனக்கு தெரியல. இதில் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றவர்கள் ஐடிஐ மாணவர், அவர்கள் தான் ஹீரோ. உங்களுக்கு ஜேஇ ஏஇ ஜேடிஓ உங்களுக்கு அப்படிங்கிறது வந்து டிப்ளமோ இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு நிறைய எக்ஸாம் இருக்குது. எங்களுக்கு இது மட்டும் தான் சார். இதுக்கு இதையும் ஓவர் குவாலிஃபைடு நீங்கள் வந்து எழுதி ஜாப் வாங்கியிருந்தா இப்போ எங்கள் நிலைமையை யோசிச்சுப்பாங்க. அறவழியில் TNPSC முன் போராட்டத்தில் ஈடுபடுவோம். குறைகளை சட்டமன்றத்தில் பேச ஒரு நபர். ஆமாம், இதெல்லாம் எவ்வளோ முக்கியமான விஷயங்கள், இதெல்லாம் பேசவே மாட்டாங்க. இன்னைக்கோட பார்த்தீங்க அப்படின்னா கலீல் பாஷா இன்னைக்கு இன்னைக்குங்கிறது வந்து நான் சொல்கிறது வந்து இன்னைக்கு கடைசி நாள் சட்டமன்றத்தோட தொடர். ஸோ அதில் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு அவர் வந்து பேசுகிறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இடையில வந்து இன்னொருத்தர் விழுப்புரத்துக்காரர் ஒருத்தர் ஏதோ பேசி ரொம்ப வளவலன்னு பேசுனதுனால கிடைக்காம, பட் இது அவை குறிப்பில் வந்து இது இருக்குது அப்படின்றாங்க. சொல்கிறேன் இதை பற்றி ஒரு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, இதை பற்றி பேசவே மாட்டாங்க யாருமே. உங்களுக்கு ஒரு விடயத்தை தெரியப்படுத்த வரீங்களே, முதலில் TNPSC அநீதி இழைக்கப்பட்டது ஐடிஐ மாணவர்களுக்கு தான். இப்போதுதான் மற்ற கல்விகளை கொண்டவர்கள் வெளியில் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் ஐடிஐ மாணவர்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக இதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சாலை ஆய்வாளர் பணிக்காக வரலாறு என்னவென்று தெரிந்துவிட்டு அதன் பிறகு அநீதி என்னவென்று பேசுங்கள். இப்போது பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்று பேசுகிற நீங்கள் இதே ஒரு வருடத்திற்கு முன்பு ஐடிஐ மாணவர்கள் போராடும் பொழுதோ இல்லை இதற்காக குரல் கொடுத்த போதோ எங்கு சென்று இருந்தீர்கள்? பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு ஒரு நடைமுறையும் ஐடிஐ படிப்பு முடித்தவர்களுக்கு ஒரு நடைமுறையும் தான் உங்கள் பயிற்சி கூடத்தில் உள்ளதா? தயவுசெய்து ஒரு தகவலை சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்வதற்கு முன்பாக முழுமையாக ஆராய்ந்துவிட்டு அதன் உண்மைத்தன்மையை தெரிந்துபின் அதன் பின் பதிவு செய்யுங்கள். ஒரு தரப்பினை டைப் செய்து கூட வைத்து பேசுவதற்கு பேர் தான் அநீதி. ஐடிஐ படித்த பசங்களுக்கு வேற என்ன TNPSC எக்ஸாம் இருக்கு சொல்லுங்க. ரைட், இவர் ஐடிஐ படித்தவங்கன்னு சொல்றாங்க. சரி, ஐடிஐ படித்தவங்க அப்போ பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்தவங்களுக்கு என்ன இருக்கு? பிஎஸ்சி மேத்ஸ் படித்தவங்களுக்கு என்ன இருக்கு? பிஏ இங்கிலீஷ் படித்தவங்களுக்கு என்ன இருக்கு? அவங்களாம் டிகிரி படித்தவங்க, அவங்களுக்குன்னு தனியாக இருக்கா? ஏதோ டிகிரியில் இருக்கு, எல்லாம் இருக்கிறதுல எழுதுறாங்க. GROUP-4 எழுதுறாங்க. ஐடிஐ படித்தவங்க GROUP-4, நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்களா GROUP-4 எழுதலாம். படித்ததுக்குன்ட்டு தனியாக இருக்கா சொல்லுங்க. அப்படி பார்க்க போனால் எவ்வளோ மற்ற மற்ற தொழில் படிப்புகள்லாம் இருக்குது. நர்சிங் எப்போ தான் வருது கால்ஃபா, ஃபிசியோதெரப்பி, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். பயோடெக்னாலஜி, அவங்களாம் இன்னும் ஹையர் குவாலிஃபிகேஷனில் படிக்கிறாங்க. இது ஒரு இஷ்யூ, அவ்வளோதான். சரிங்களா? அது என்னன்றது அதை பற்றி சொன்னாங்க, அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன வருது அப்படின்றது ஸ்பேமாக போட்டு தள்ளுறாங்க அந்த ஐடிஐ ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாம். பிஏ விட்டா அப்போ டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸும் அஃபெக்ட் ஆகுறாங்களா? அவங்களுக்கு என்ன சொல்கிறது? பிஏ கூட விட்டுருங்க, நீங்கள் ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, அவங்க டிப்ளமோ. நான் தூத்துக்குடி மாவட்டம் GROUP-4 தேர்வு எழுதி சிவியில் என்னோட பதிவு எண் இருக்கு ஐயா, ஃபாரஸ்ட் வாட்சரில் இருக்கா? ஓகே, எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால் என்னுடைய காஸ்ட் எஸ்டி, TNPSC அறிவிப்பில் குறிப்பிட்ட மாவட்டம் உள்ள எஸ்டி மட்டும் ஃபாரஸ்ட் வாட்சர் இருபது இரநூத்தி இருபது போஸ்ட்டுக்கு எலிஜிபிள்னு இருக்கு ஐயா. என்னோட மாவட்டம் அந்த லிஸ்ட்ல இல்லை ஐயா.
ஜேஏ ஜிஏஓ டைப்ஸ் கவுன்சிலிங் பிறந்து மீண்டும் ஃபாரஸ்ட் டெஸ்ட் வரும்போது என்னுடைய பதிவெண் நீக்கப்படுமா சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் தூத்துக்குடி மாவட்டம் GROUP-4 தேர்வு எழுதி சிவியில் என்னோட பதிவெண் இருக்கு. என்னோட காஸ்ட்டு எஸ்டி. TNPSC அறிவிப்பில் குறிப்பிட்ட மாவட்டம் உள்ள எஸ்டி மட்டும்தான் ஃபாரஸ்ட் வாட்சர் எழுபத்தி ஒம்பது எலிஜிபிள் இருக்கா? அது எனக்கு தெரியலை, நான் செக் பண்ணுறேன். மற்றவங்க தெரிஞ்சவங்க அதை சொல்லுங்கள். யூஸ்வலாக எஸ்டி அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி கண்டிப்பாக இந்தந்த இந்தந்த மாவட்டங்களில் தான் எஸ்டி இருக்கிறாங்க, மற்ற மாவட்டங்களில் அந்த மலை இல்லை பிரதேசத்தில் தான் இருக்கிறாங்களா? எஸ்டி அப்படிங்கிறவங்களுக்கு ஆர்டிஓ சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. இதுக்கு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் அதை டீட்டெயில்ஸாக நான் பார்க்குறேன். இந்த ஃபாரஸ்ட் இந்த candidates belong to the scheduled tribes living in forest settlements of Western Ghats. Western Ghat district, namely Tirunelveli, Tenkasi, Virudhunagar, Dindigul, அப்படியே அப்புறம் ஈஸ்டர்ன் காட்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Only eligible for the post of forest watcher tribal youth. இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத்துக்கு இதான் இவங்க நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. பட் ஃபாரஸ்ட் வாட்சர் மற்றது இருக்குல்ல ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ், அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. பட் ட்ரைபல் யூத்துக்கு நீங்கள் எலிஜிபிள் வர மாட்டீங்க அந்த as per notification. Group one two exam without P S T M தமிழில் எக்ஸாம் எழுதுனா கிளியர் பண்ண முடியுமா? முடியும் முடியும் பண்ணியிருக்கிறாங்க. ஒழுங்காக எவாலுவேட் பண்ணால் கிளியர் ஆகலாம். நம்முடைய ஸ்டூடெண்ட் பார்த்திபன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறார். ஏசிஎல் குரூப் ஒன்னோட சேர்க்குறாங்க. இப்போ GROUP-1 மாதிரி தான் இருக்கணும். அந்த குரூப் ஒன்னுக்கு என்ன மாதிரி பேட்டர்ன் இருக்கும், மெயின்ஸ் பேட்டர்னும் அதே தான் ஃபாலோ ஆகும். உண்மையாக சொல்கிறேன், TNPSC போல் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு GROUP-4 தேர்வுக்கு போனேன். செக்கிங் எல்லாம் ஜஸ்ட் ரூம் உள்ள என்ட்ரு ஆனதுக்கு முன்னாடி எக்ஸாம் ஹாலில் சூப்பர்வைசரோட ஹால் டிக்கெட்டை பார்த்தாங்க, ஆதார் கார்டு பார்த்தாங்க, next body check, not using any metal detector, அப்படியே அங்கே போட்டு உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். என்னங்க எவ்வளோ ஃப்ரீயாக விடுறீங்களேன்னு நினச்சேன். இப்போ candidate pens are slightly same face cut, they can easily scam T N P S C group four. எனக்கு அப்போவே நம்பிக்கை போயிடுச்சு, TNPSC யில் ஸ்கேம் பயங்கரமாக நடக்கும் இருக்கு. எஸ்எஸ்சி எக்ஸாம் எம்டிஎஸ்சில் எழுதுனேன், செம்ம tight security, three stage biometric. ஆமாம், இங்கே பயோமெட்ரிக் வச்சா என்ன, ஆள் மாறாட்டம்லாம் செய்வாங்க. பயோமெட்ரிக் வச்சா என்ன, ஆதார் கார்டை வச்சா என்ன, இதெல்லாம் வந்து பண்ணுறதே இல்லை. எவ்வளவோ நடக்கு. அது இந்த TNUSRB யிலே இந்த மாதிரி நிறைய ஆள் மாறாட்டங்கள், அதுக்கப்புறம் நிறைய காப்பி நடக்கிறதெல்லாம் நடக்கும். நன்றி. மீதி அடுத்த இதில் பார்க்கலாம்.